பழிக்கு பழி சரிந்த ஆற்காடு சுரேஷ், காத்திருந்து கருவறுத்த தம்பி armstrong கொலை. சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான armstrong படுகொலை செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷின் தம்பி இந்த வழக்கில் சரண்டர் ஆகியிருக்கும் நிலையில் ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்ட அதே பேட்டர்னில் ஆம்ஸ்ட்ராங்கும் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான armstrong நேற்று பெரம்பூர் பகுதியில் தான் வசிக்கும் வீட்டு அருகே இருந்தபோது படுகொலை செய்யப்பட்டார். மூன்று இருசக்கர வாகனங்கள் வந்த ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி சாய்த்தது. இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவர் மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் சென்னை மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் armstrong கொலை சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக எட்டு பேர் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கின்றனர். தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை சம்பவத்தை அடுத்து பெரம்பூர், செம்பியம் உள்ளிட்ட பகுதிகளில் பதற்றம் நிலவுவதால் அங்கே போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர் உடல் வைக்கப்பட்டிருக்கும் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் நூற்றுக்கணக்கானோர் குவிந்து வருவதால் அங்கும் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் பிரபல ரவுடியான ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் பழிக்கு பழியாக armstrong கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என கூறுகின்றனர். சென்னை ஐஸ் ஹவுஸ் பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பரோட்டா கடையில் அமர்ந்திருந்த நபர் ஒருவர் பயங்கரமான ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். கொலையானவர் புளியந்தோப்பைச் சேர்ந்த மாதவன் என்பதும் அவர் மீது பல காவல் நிலையங்களில் கொலை உள்ளிட்ட பல வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. முன்னதாக ஒரு கொலை வழக்கு தொடர்பாக எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு ஆற்காடு சுரேஷ் அவரது நண்பரான மாதவனுடன் பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதிக்கு உணவருந்த வந்திருந்தார். அப்போது ஆற்காடு சுரேஷை சூழ்ந்த மர்ம கும்பல் அவரை கொடூரமாக வெட்டி கொன்றது. இதனை தடுக்க முயன்ற போது மாதவனுக்கும் அரிவாள் வெட்டு விழுந்தது. ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் அதிமுக பிரமுகரான ஜோகின் கென்னடி உள்ளிட்ட பல பேர் கைது செய்யப்பட்டனர். அதில் எட்டு பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்ததும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து காயமடைந்த மாதவன் பரோட்டா கடைக்கு சாப்பிட வந்த போதுதான் கொலை செய்யப்பட்டார். ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு மாதவன் சாட்சியாக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆற்காடு சுரேஷின் கொலையும் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலையும் ஒரே மாதிரியாக இருந்திருக்கின்றது. ஆயுதம் இல்லாமல் சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங்கை மர்ம கும்பல் சூழ்ந்து கொண்டு சரமாரியாக வெட்டியிருக்கின்றது. இதே போலதான் சாப்பிட சென்ற ஆற்காடு சுரேஷும் மர்ம கும்பலால் சுற்றி வளைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் எட்டு பேர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமில்லாமல் உடல் முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தும் மிக ஆழமாக பதிந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷ் வழக்கில் armstrong பின்னணியில் இருந்து செயல்பட்டதாகவும் இதனால் அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இது தொடர்பாக உளவுத்துறை காவல்துறையை எச்சரித்ததாகவும் காவல்துறையினர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு இந்த தகவலை சொன்னதாகவும் சொல்லப்படுகின்றது. இப்படியாக பழிக்கு பழி கொலை சம்பவங்களால் தலைநகர் சென்னை மீண்டும் கிரைம் நகரமாக மாறியிருப்பதாக அச்சம் தெரிவிக்கின்றனர் சென்னை வாசிகள்.